ஐபிஎல் தொடர் வருகிறது என்றாலே பலரும் இந்த மூன்று அணிகள் குறித்து தான் முதல்ல யோசிப்பாங்க. தலா ஐந்து முறை கோப்பையை வென்ற மும்பை இந்தியன்ஸ், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மற்றும் ஒரு முறை கூட கோப்பை வெல்லவில்லை என்றாலுமே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை ஐபிஎல் தொடர் எப்போதும் இந்த மூன்று அணிகளை சுற்றியே பல ஆண்டுகள் இயங்கி வந்திருக்கிறது எனலாம். அப்படி இருக்க இந்த முறை இந்த மூன்று அணிகள் மும்பை இந்தியன்ஸ் அணியை பலம் வாய்ந்த அணியாக பார்க்கப்படுகிறது. இந்திய வீரர்கள், வெளிநாட்டு வீரர்கள் என நல்ல காம்பினேஷன் மும்பை அணியில் காணப்படுகிறது. பேட்டிங், பந்துவீச்சு இரண்டிலுமே மும்பை அணி பலமாகவே காணப்படுகிறது. மும்பை அணியில் இன்றும் கேப்டன் யார் என அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் ஹர்திக் பாண்டியா அல்லது சூரியகுமார் யாதவ் இருவர் ஒருவர் தான் மும்பை இந்தியன்ஸ் அணியில் கேப்டன்சியை பெற இருக்கின்றனர். ஐஸ் பிரீத் பும்ரா, ரோஹித் சர்மா, முரட்டு ஃபார்மில் இருக்கும் தில்கர் திலக் வர்மா, நமன் தீர், தீபக் சஹார் என சிறப்பான இந்திய வீரர்கள் வீரர்களை மும்பை இந்தியன்ஸ் கொண்டிருக்கிறது. Will Jacks, Ryan Rickelton, Mitchell Santner, Reece Topley, Allah Ghazanfar, Trent Boult, Risa Lizaad Williams என சிறந்த வெளிநாட்டு வீரர்களையும் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் மும்பை அணியின் நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா முதுகில் ஏற்பட்ட காயத்திலிருந்து இன்னும் முழுமையாக குணமடையவில்லை என்றே தெரிகிறது. அவர் சாம்பியன்ஸ் தொடரில் விளையாட மாட்டார் என்பது நேற்று உறுதி செய்யப்பட்டது. இருப்பினும் ஐபிஎல் தொடரில் அவர் விளையாடுவது சந்தேகத்திற்கிடமாக உள்ளது. அவர் காயத்திலிருந்து ஓரளவுக்கு குணமடைந்து விட்டதாக அவர் ஸ்கேன் அறிக்கை தெரிவித்தாலும் கூட முழு உடற்பகுதியுடன் பந்து வீச முடியுமா என்பது தெரியவில்லை. ஐபிஎல் தொடருக்கு பின் ஜூன் மாதம் நடைபெறும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பும்ரா துருப்பு சீட்டாக இருப்பார் என்பதால் அவர் ஐபிஎல் போட்டியில் விளையாடுவது ஐம்பதுக்கு ஐம்பது வாய்ப்பு தான் உள்ளது. இதுவே மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பெரிய தலைவலியை கொடுத்திருக்கும் நிலையில் தற்போது ஆப்கானிஸ்தான் ஆஃப் ஸ்பின்னர் அல்லா கசாரும் காயம் காரணமாக சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்தும் ஐபிஎல் தொடரிலிருந்து விலகியுள்ளார். இது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மற்றொரு பின்னடைவாக இருந்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணி கடந்த நாலு சீசன்களாக கோப்பை வெல்ல முடியாமல் இருப்பதற்கு காரணமான சுழற்பந்து வீச்சாளர் யாரும் இல்லை என விமர்சனம் செய்யப்படுகிறது. அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அல்லா கசன்பாரை மும்பை இந்தியன்ஸ் அணி எடுத்தது. ஆனால் தற்போது அவர் விலகியிருப்பது அவர்களுக்கு மிச்சல் சாண்டனரை அதிக அளவில் சார்ந்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளியுள்ளது. இந்திய பிரீமியம் சுழற்பந்து வீச்சாளர் யாரும் அணியில் இல்லை. எனவே கரண் சர்மாவுக்கு இம்முறை வாய்ப்பு கிடைக்கும் எனலாம். பும்ராவுக்கும் கசன்பாரும் இல்லாதது மும்பை இந்தியன்ஸ் அணியின் பந்துவீச்சு பலத்தை பாதியாக குறைக்கும் எனலாம். தீபக் சஹார், கரண் சர்மா உள்ளிட்டோர் சோபிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம Sports Junction channel like பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களை.